தன்னுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அநீதியை விஜய் என்கின்ற ஒரு நபர் உருவாக்கி இருக்கிறார். மிகப்பெரிய அநீதி, அக்கிரமம். நீங்கள் இதை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆம், பார்ப்போம் வாருங்கள். உங்கள் அனைவர்களையும் வேட்டையாடு விளையாடு சார்பாக வரவேற்கிறோம். விஜய் அவர்கள் ஏதோ மிகப்பெரிய புரட்சியை செய்யப்போவது போலவும், புரட்சி செய்துவிட்டது போலவும், இன்னும் சொல்வதானால் மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கப் போவது போலவும், மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த நாட்டிற்கு கொடுத்துவிடப் போவது போலவும், ஏற்கனவே பல சாதனைகளை நிகழ்த்திவிட்டது போலவும், இப்படியெல்லாம் தனக்குத்தானே நினைத்து கொண்டு இந்த சமுதாய மக்களை ஏமாற்றிவிடலாம் என்கின்ற ஒரு பகல் கனவிலே அரசியலில் இறங்கியிருக்கிறார். 2 மாநாடுகளை நடத்தியிருக்கிறார். 2 நிகழ்வுகளுக்கு தலைகாட்டியிருக்கிறார். இவ்வளவுதான் விஜயுடைய பொது வாழ்வு. சினிமாவில் கதாநாயகன், நிஜத்தில் காமெடியன். இப்படித்தான் அவரை மக்கள் பார்க்கிறார். எந்த விதமான கொள்கையும் இல்லை. தமிழக வளர்ச்சிக்கு எந்த விதமான திட்டங்களும் இல்லை. இதுவரை அவர் வாயிலிருந்து வந்திருப்பதெல்லாம் திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் தந்தை பெரியாரிலிருந்தும் அறிஞர் அண்ணாவின் பேச்சுக்களிலிருந்தும் சிலவற்றை வாங்கியிருக்கிறார், கடன் வாங்கியிருக்கிறார். எம்ஜிஆரின் புகழை களவாடலாம் என்று எண்ணுகிறார். இதுதான் விஜய். மற்றபடி சொந்த கருத்து, சொந்த புத்தி, சுய புத்தி என்பார்களே, அதுவெல்லாம் துளியும் இல்லாத ஒரு நபர். எழுதி கொடுத்ததையே வாசிக்க தெரியாத ஒரு தற்குறி. தமிழையே சரியாக படிக்க தெரியவில்லை. அதுவெல்லாம் போகட்டும். கரூரிலே மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது. 39 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். அகால மரணம். கூட்ட நெரிசலிலே சிக்கி நசுங்கி செத்திருக்கிறார்கள். கைகால் உடைந்தவர்கள் பலர். 60க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். யாரால் நடந்தது இது? விஜய் என்கின்ற ஒரு தற்குறியால் உருவான சம்பவம். பல வீடுகளில் இழவு விழுந்திருக்கிறது. யாரால்? விஜய் என்கின்ற தற்குறியால். இந்த தற்குறி இதற்கு ஈடாக என்ன செய்தான்?
மக்கள் கொத்து கொத்தாக அங்கே செத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ வேலை முடிந்தது, பேசி முடித்தாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு ஏர்போர்ட் போக ஓடுகிறாய் என்றால் உன்னை என்னவென்று சொல்லுவது? பின்னால் செய்தியாளர்கள் ஓடி வருகிறார்கள். சார், 30 பேர் செத்துட்டாங்க சார். காதில் விழுகிறது நமக்கு, பதறுகிறது மனது. ஆனால் விஜயினுடைய பிரதிபலிப்பு என்ன? அவருடைய நடவடிக்கை என்ன? இதற்கு எப்படி அவர் எதிர்வினையாற்றினார்? திரும்பி கூட பார்க்கவில்லை, அந்த பேச்சை காதால் கூட கேட்கவில்லை. விறுவிறுவென்று திருடிவிட்டு ஓடுகிற ஒரு திருடனை போன்று ஏர்போர்ட்டுக்குள் ஓடி மறைந்தான். எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? ரசிகனே, பார்த்துக்கொள் உன் தலைவனை. தொண்டனுக்கு ஒன்று என்றால் பதறுகிறவன் தான் தலைவன். சக மனிதனுக்கு ஒன்று என்றால் அதற்காக துடிப்பவன் தான் மனிதன். துளியும் மனிதநேயமோ துளியும் அன்போ துளியும் கருணையோ இல்லாத ஒரு மிருகம் எப்படி நடந்து கொள்ளுமோ அப்படி நடந்து கொண்டான் விஜய். அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல பேரை கொன்ற கொலைகாரன், அப்படித்தான் சொல்ல வேண்டும். என்ன மரியாதை? மரக்காணம் கலவரத்திலே அரசுக்கு நீதிமன்றம் ஆணையிட்டது. பேருந்துக்கோ பொதுச்சொத்துக்கோ இழப்பு நேருமானால் அந்த இழப்பீட்டை பாமகவிடமிருந்து வசூலித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதேபோல் இன்றைக்கு நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த கரூர் சம்பவத்தை விசாரிக்க வேண்டும். இங்கே இழப்பீடு அரசாங்கம் கொடுத்திருக்கிறதே அந்த மக்களுக்கு, இறந்தவர்களுக்கு, நோயுற்றவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவருக்கு, அந்த இழப்பீடுகளை எல்லாம் விஜயிடம் வசூலித்து அரசு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த சனியன் வெளியே வரும். இந்த சனிக்கிழமை சனியனை அடக்கி வைக்க வேண்டும், வரவிடாமல் தடுக்க வேண்டும். அப்படி வருமானால் 25 கோடி ரூபாய் டெபாசிட் பெற்றுக்கொண்டு இந்த சனியனை விட வேண்டும். மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமானால் இந்த 25 கோடியிலிருந்து செலவு செய்ய வேண்டும். இதுதான் நான் மக்களுக்கு வைக்கின்ற எச்சரிக்கை, அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கை. ஏனென்றால் விஜய் என்கின்ற நபர் ஒரு பைசாவும் யாருக்கும் செலவு செய்யப் போவதில்லை. தன்னுடைய காருக்கே 1.5 கோடி ரூபாய் வரி கட்ட வேண்டுமே, அதற்கே வழக்காடி கொண்டிருக்கிறான் விஜய். அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று. ஆக இப்படிப்பட்ட நபர் தானா ரசிகர்களுக்கு உதவிவிடப் போகிறார்? பொருளாதார ரீதியாக எந்த விதமான உதவியும் ரசிகர்களுக்கு கிட்டப் போவதில்லை. அது நிச்சயம், நிச்சயத்திலும் நிச்சயம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பொழுதுதான் நீங்கள் இனி எச்சரிக்கையாக நடந்து கொள்வீர்கள். இந்த சனிக்கிழமை வரை சனியனை நீங்கள் பார்க்க போகாதீர்கள். இதனால் ஏற்படும் விளைவுகள் என்னவென்று பார்த்து விட்டீர்கள் அல்லவா? மக்கள் அங்கே கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருக்கும் போது கூட பேசிக் கொண்டிருக்கிறார் ஒருவன் என்றால், இதை ரசிகரே சொல்லுகிறார்கள். மக்கள் மயங்கி விழுகிறார்கள், மரண ஓலம். அந்த நேரத்தில் கூட தப்பும் தவறுமாக அந்த காகிதத்தை படித்துக் கொண்டிருந்தார் விஜய். மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. இப்படிப்பட்ட நபரிடமிருந்து நீங்கள் எப்படி நல்ல விஷயத்தை எதிர்பார்ப்பீர்கள்? இந்த நாட்டை இவர் எப்படி முன்னேற்றி விடுவார் என்று நம்புகிறீர்கள்? தன்னுடைய ரசிகனையே காப்பதற்கு யோக்கியதையற்று அன்று ஒரு இரவு கூட அங்கே தங்க விடாமல் உடனடியாக வேலையை முடித்துவிட்டு ஏர்போர்ட்டுக்கு பதறிக்கொண்டு ஓடுகிற ஒரு நபர், ஒரு பொறுப்பற்ற ஒரு எந்த விதமான கவலையும் இல்லை. ரசிகனுக்கு என்ன ஆனதோ ஏதானதோ என்று பதறி இருக்க வேண்டாமா? பிரதமரிலிருந்து குடியரசுத் தலைவரிலிருந்து ரஜினிகாந்திலிருந்து அனைவரும் இரங்கல் செய்தி வெளியிட்டு விட்டார்கள். இவர் வெளியிடுவதற்கு, இவன் வெளியிடுவதற்கு 4 மணி நேரம் ஆகிறது. ஒரு 4 வரி எழுதுவதற்கு. எப்படி இருக்கிறான் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இவர்களைத்தானா நீங்கள் நம்புகிறீர்கள்? விட்டில் பூச்சிகள் போல் மறைந்துவிடும் நபர்கள். நிரந்தரமாக மக்களுக்கு நன்மை செய்வதற்கு எந்த விதமான அடிப்படை தகுதியும் அருகதையும் இல்லை. தலைமை பண்பு துளியும் இல்லை. ஒரு தலைவன் என்பவன் நின்றிருக்க வேண்டும், அங்கே மக்களை சந்தித்திருக்க வேண்டும், இறந்தவர்களின் இல்லங்களுக்கு சென்றிருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஓடிப்போய் ஒளிகிறான் என்றால் இவன் தலைவனா? இவனையா நீங்கள் நம்புகிறீர்கள் உங்களை காத்து விடுவான் என்று? அயோக்கியத்தனம் இல்லையா இது? எங்கு பார்த்தாலும் மரண ஓலம் கேட்கிறது. இவன் மட்டும் ஓடிப்போய் ஒளிகிறான். சென்னைக்கு ஓடிவிட வேண்டும் முதலில். எதற்கடா இங்கே வந்தாய்? உன்னை நம்பியவர்களின் கதியை பார்த்தாயா? அவர்களை போய் விசாரித்தாயா? எதுவும் செய்யாமல் நீ ஓடுகிறாய் என்றால் உன்னுடைய நோக்கம்தான் என்ன? இவனை வளர்த்த சந்திரசேகர், சோபா இந்த அயோக்கியனை எப்படி வளர்த்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். கருணை இல்லாமல் அன்பில்லாமல் ஒரு அயோக்கியனை வளர்த்து விட்டிருக்கிறார்கள். தருதலையை வளர்த்து விட்டிருக்கிறார்கள். தற்குறியை வளர்த்து விட்டிருக்கிறார்கள். தண்ணி தெளித்து விட்டு விட்டார்கள்.
அவர்களும் இவர்களோடு இல்லை. இவனுடைய குடும்பமும் துரத்தி அடித்து விட்டான். அவர்களும் ஓடிவிட்டார்கள். இவன் இங்கே இருந்து கூத்தடித்துக் கொண்டிருக்கிறான். இதில் முதலமைச்சர் கனவு வேறு. இந்த அயோக்கியனை தமிழக மக்கள் நன்றாக அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதற்கான வாய்ப்பு இது தானாக வந்திருக்கிறது. இந்த தற்குறியால் வந்திருக்கிறது. நேரம் கடந்து வந்தது. இவர்கள் கேட்ட இடத்தை தான் மூன்றில் ஒரு இடத்தை காவல்துறை கொடுத்திருக்கிறது. காவல்துறையிடம் 10,000 பேர் கூடுவார்கள் என்று கூறிவிட்டு 20,000த்திற்கும் மேற்பட்டவர்களை அங்கே கூட்டியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் காவல்துறை தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்ததை விஜயே அந்த கூட்டத்திலே சொல்லுகிறார், காவல்துறைக்கு நன்றி என்று. ஆகவே காவல்துறையின் மீது எந்த விதமான களங்கமும் இல்லை. அவர்களுடைய கடமையை அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். கட்டுப்பாடுகள் விதிக்கும் போது கதறினானே, எதற்கு இத்தனை கட்டுப்பாடு, எதற்கு இத்தனை கட்டுப்பாடு, இதற்குத்தானடா நீ ஒரு தற்குறி தருதலை, இப்படியெல்லாம் நடக்கும் என்றுதான் காவல்துறை உனக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு எதிர்ப்பு நக்கல் பேசிவிட்டு இன்றைக்கு இப்படி நடந்தவுடன் தலைதெறிக்க ஓடி மறைகிறாயே கோழை, எதிர்கொள்ளத் தெரியவில்லை. எப்படி இதை சமாளிப்பது, மக்களை எப்படி பாதுகாப்பது, அவர்களுக்கு எப்படி சிகிச்சைகள் கொடுப்பது என்கின்ற எந்த கவலையும் இல்லாமல் ஓடி ஒளிந்தானே இவனா தலைவன்? இவனையா நீங்கள் நம்புகிறீர்கள்? இது போன்ற நபர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடாத கூட்டமா? எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது அடையாறு பகுதியிலே ஒரு மரத்திலே ஒருவன் அதிமுக கொடியை கட்டி கொண்டிருக்கிறான். முதல்வரின் வாகனம் வருகிறது. எம்ஜிஆர் அதை பார்த்துவிட்டு நிறுத்தச் சொல்லுகிறார். நிறுத்தச் சொல்லிவிட்டு அவனை இறங்கி வரச் செய்து மறுநாள் வந்து தோட்டத்தில் பார் என்று சொன்னார். அவனும் தன்னுடைய தாய் தந்தையரோடு அங்கே போய் பார்த்தபோது எம்ஜிஆர் அறிவுரை சொல்லி, கீழே விழுந்தால் உன் கை கால் உடைந்துவிடும், உன் குடும்பத்தை யார் பார்ப்பார்கள் என்று அறிவுரை சொல்லி அவனுக்கு கொஞ்சம் முதலீடும் கையில் கொடுத்து போய் தொழில் செய்து பிழைத்துக் கொள் என்று அனுப்பினார். இது தலைவனுக்கு அழகு. தன்னுடைய தொண்டன், தன்னுடைய ரசிகன் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று பதறுகிறாரே அவர் தலைவர். நீ ஒரு அயோக்கியன். உன்னை பார்க்க அவர்கள் மின் கம்பங்களிலே ஏறுகிறார்கள், அதை பற்றி நீ எச்சரித்திருக்கிறாயா? அவர்கள் குழந்தைகளோடு வந்து அங்கே அல்லல் பட்டார்களே, அவர்களை அப்புறப்படுத்த சொன்னாயா? அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க ஏற்பாடுகள் செய்தாயா? உனக்கு மட்டும் நூற்றுக்கணக்கான பவுன்சர்கள், அவர்கள் உன் கண்ணெதிரிலேயே மதுரையில் உன் ரசிகனை தூக்கிவிட கடாசினார்களே குண்டுக்கட்டாக அவ்வளவு உயரத்திலிருந்து.
அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பரதேசி தானே நீ, கல் நெஞ்சக்காரன், இரக்கமற்றவன். அவர்களை கண்டித்தாயா? ஆனால் mgr கண்டித்திருக்கிறார். தன்னுடைய ரசிகன் தன்னை நெருங்குகிற போது தன்னுடைய பாதுகாவலர் அவர் சட்டை பிடித்து இழுத்து விட்டார். mgr அங்கேயே அந்த பாதுகாவலரை கண்டித்தார். என் ரசிகர் மீது கை வைக்காதீர்கள், அவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று கூறி அந்த ரசிகனை அழைத்து ஆறுதல் கூறியவர் mgr. பல உதாரணங்கள். அவருடைய இல்லத்தின் எந்த நிகழ்ச்சியிலும் அவருக்கு தெரிந்துவிட்டால் சாதாரணமாக உள்ளே நுழைந்து விடுவார், அழைப்பு இல்லாமல் கூட. முதல்வரான பிறகும் கூட அந்த ஏழையால் அவருக்கு ஏதும் ஆகப் போவதில்லை. ஆனாலும் கூட அவர்களை மதித்தார். நீ மதிக்கிறாயா? நாய் போல் நடத்துகிறீர்கள் உங்களுடைய ரசிகர்களை. அவருடைய உயிருக்கு மதிப்பில்லை, உடைமைக்கு மதிப்பில்லை, அவருடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பில்லை. இன்றைக்கு அவர்கள் கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்பதற்கும் நாதி இல்லை. உன்னை போன்றவர்களால் இந்த சமுதாயத்தில் கேடு. இத்தனை பேர் அழிந்திருக்கிறார்கள். உன்னால் இன்னும் இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு என்ன துயரங்கள் நேரப்போகிறதோ என்று பெற்றவர்கள் கவலைப்படுகிறார்கள். சனிக்கிழமை வரும் சனியனாக நீ மாறியிருக்கிறாய். உன்னால் ஏதும் ஆகப் போவதில்லை என்பதை இந்த ரசிகர்கள் தங்களுடைய அறிவை பயன்படுத்தி இனியாவது விழித்துக் கொள்ள வேண்டும். இனியாவது அவர்கள் விழிப்பு பெற்று தாங்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும் என்பதை நாம் வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றி.